Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் தட்டைப்பயிறு முட்டைக்கோசு போட்ட ஒரு பொரியலும் அது வடித்த தண்ணியில் ரச குழம்பும் வச்சுருக்கேங்க. செம்ம டேஸ்ட்டில். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் குழம்பு செஞ்சுருக்க மாட்டீங்க. இது வந்து கர்நாடகாவில் ஃபேமஸுங்க. இந்த மாதிரி குழம்பு வந்து 5 வகை குழம்பு செய்கிறாங்க. இது ஒரு வகை குழம்பு. இந்த மாதிரி அங்கே தான் அதிகமாக செய்வாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க கிச்சனுக்கு எப்படி செய்கிறேன்னு இப்போ பாருங்கள். முட்டைக்கோசு நான் துருவி எடுத்துட்டேன். பெரிய பல்லில் துருவி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு தட்டைப்பயிறு யூஸ் பண்ண போகிறேன். தட்டைப்பயிறு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தட்டைப்பயிறு போட்டு தான் நிறைய டிஷ்ஷு நானே பண்ணியிருக்கேன். பொரியல் எல்லாத்துக்குமே தட்டைப்பயிறு போட்டு பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ தட்டைப்பயிறு போட்டாச்சு வேகிறதுக்காக. இந்த முட்டைக்கோசு துருவுனதையும் இதில் சேர்த்திடுறேன். ரெண்டுமே வேகட்டும். 4 விசில் கொடுத்தா போதும். நல்லா குழையாமல் இருக்குங்க. கரெக்டான பதத்துக்கு வரும். இப்போ நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். பொரியலுக்கும் ரசத்துக்கும் ரச குழம்புக்கும் நான் இந்த வெங்காயம் இப்போ கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். தேங்காவும் அரைக்கிறதுக்காக பொரியலுக்கு துருவி போடுறதுக்கும் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ தட்டைப்பயிரும் முட்டைக்கோசும் 4 விசில் போட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான குழம்பு தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ரச குழம்புக்கு என்ன, அதாவது ரசத்துக்கு தேவையான என்ன போடுறோமோ அதுதாங்க இன்க்ரீடியன்ஸு. மிளகு, சீரகம், பிறகு நான் மல்லித்தூள் நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நான் இதை போட்டு தான் இடிக்க போகிறேன். இப்போ நான் அதை இடிச்சிட்ருக்கேன். இப்போது பாருங்கள், வெந்து நான் வடிகட்டிட்டேன் தண்ணி. அந்த தண்ணியில் தான் நம்ம ரச குழம்பு வைக்கணும். இப்போது இந்த குழம்பு வந்து பாப்புலரு, அதாவது இந்த மாதிரி 5 வகை குழம்பு இருக்குதுங்க. இது வந்து அந்த குழம்பெல்லாம் பாப்புலர் குழம்பு தான். இது வந்து ரச குழம்பு ரொம்ப டேஸ்ட். இது ஒரு வித்தியாசமான குழம்பு தான். இது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் கர்நாடகாவில் ஒரு ஒரு விதமாக செய்வாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் வேறு வேறு விதமாக தான் இருக்கும் இந்த குழம்பு. இன்க்ரீடியன்ஸ் வைஸில் செய்கிற விதத்தில் அந்த மாதிரி இருக்கும். நான் ஒவ்வொரு ஊருக்கும் போயிருந்தப்போ ஒவ்வொரு விதமான குழம்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கடுகு தாளிச்சிட்டு பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன் பொரியல் தாளிக்கிறதுக்காக. இப்போ நல்லா அது ஃப்ரை பண்ணிடணும்.
இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் அதுக்கு போடணுங்க. உப்பு போடாமல் தான் நம்ம வேக வச்சுருக்கோம். இப்போ மஞ்சளை கொஞ்சம் வெங்காயத்தை கலக்காமல் நடுவில் மட்டும் நான் அப்படியே கலந்து விட்டுட்டேன். இப்போ வேக வச்ச பொரியல் அதை இதில் சேர்த்திடலாம். காய் இதில் சேர்த்திடலாம். பாருங்கள், முட்டைக்கோசு வெள்ளை வெளேருன்னு இல்லாமல் இப்போது தட்டைப்பயிர் கலருக்கு வந்துடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொரியல். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். இதை அப்படியே பிசைஞ்சு சாப்பாட்லேயே நம்ம சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தேங்காய் துருவல் போட்டுட்டேன், உப்பும் போட்டுட்டேன். அவ்வளோதாங்க, முட்டைக்கோசு தட்டைப்பயிர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதை வடித்த தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சாதத்துக்கும் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன் இன்னொரு அடுப்பில். அதுவும் ஒரே டைமாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தேங்காய் பாருங்கள் அரைச்சி வச்சுருக்கிறேன் நான். இது வந்து ரசக்குழம்புக்கும் ஏற்கனவே பொரியலுக்கு நம்ம துருவி போட்டாச்சு. மீதி துருவல் இருந்தது அரைச்சி இப்போ நான் ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ சின்ன வாணலியில் இப்போ ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு, வெந்தயம் போடணுங்க. நம்ம வந்து ரசத்துக்கு தேவையான என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டோமோ அதெல்லாம் இடித்து வச்சுருக்கேன். பூண்டு முதல் கொண்டெல்லாம் இடித்து வச்சுருக்கேன். அதில் மல்லி விதையும் அதாவது பவுட்ரும் நான் அதில் போட்டு தான் இடிச்சிருக்கேங்க. இப்போ வரமிளகாய் தாளிச்சிக்கலாம். பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு, வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் தான், ஏற்கனவே கட் பண்ணி இது பண்ணேன் இல்லைங்களா அந்த வெங்காயம். இப்போ நம்ம அது கருவேப்பிலெல்லாம் போட்டு வதக்கிட்டு இடித்த மிளகு, சீரகம், மல்லி அதை அதில் போட்டு எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிவிட்டு தக்காளி பழம் புளியும் அதை கரைச்சி ஊற்றிடணுங்க. நல்லா ஊற வச்சுருந்தேன் நான், அதை அப்படியே கரைச்சி இதில் ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து மீடியம் எண்ணெய் இருந்தாவே போதுங்க. இது வந்து அதிக எண்ணெய் ஒன்றும் அவசியம் கிடையாது. காரக்குழம்புக்கு தான் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும், இதுக்கு தேவையில்லை. இதுக்கு மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டாச்சு. நல்லா கலந்து விடணும். இப்போ நம்ம புளி தண்ணியும் தக்காளி பழமும் நம்ம சேர்த்திட்டோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்திட்டு தேங்காய் அரைச்ச விழுதும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விடணும். பிறகு நம்ம வேக வச்ச காய் இருக்கு இல்லைங்களா, முட்டைக்கோசு அண்டு தட்டைப்பயிறு, அந்த தண்ணி இது, அந்த தண்ணி இதில் ஊற்றணுங்க. இது தாங்க டேஸ்ட் கொடுக்கும் ரசக்குழம்புக்கு. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த குழம்பு. இது வந்து கிராமத்து பக்கம், பெங்களூர் பக்கம் அந்த மாதிரி இந்த மாதிரி டைப் குழம்பு தாங்க செய்வாங்க. இங்கே வந்து காரக்குழம்பு அந்த மாதிரி வேறு விதமாக இங்கே தமிழ்நாட்டில் செய்வாங்க. இது வந்து பெங்களூர் டைப் குழம்பு தான் இது.
டேஸ்ட்டாக இருந்தால் யார் வேணாலும் சாப்பிட்லாம் இல்லைங்களா? ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான குழம்பு இருக்கும் இல்லைங்களா? ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டைக்கோசு பொரியலும் தட்டைப்பயிறு முட்டைக்கோசு பொரியலும் ரச குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி.